சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். நல்ல நமக்கு நல்லா தெரிந்த ஒரு வார்த்தையை தான் கர்த்தர் இந்த நாளில் கொடுத்திருக்கிறார். கர்த்தரை தேடுகிற நமக்கு ஆண்டவர் நம்மளை எப்படி வாழ வைக்கணும்னு விரும்புகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நன்மை கூட நம்ம வாழ்க்கையில் குறைவுபடக்கூடாது அப்படின்னு விரும்புகிற ஆண்டவர் தான் நீங்களும் நானும் சேவிக்கிறோம். ஆமென். அப்போ அவர் கொடுக்குற ஒரு நன்மைகளில் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, குறைவுபட்டு விடக்கூடாது. அப்படி ஒரு நன்மைகளையும் குறைவுபடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கர்த்தரை தேடுகிறதுல எவ்வளோ உண்மையும் உத்தமமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக, விருப்பம் உள்ளவராக, அவர் ஆசையுள்ளவராக அதில் என்ன செய்கிறார், இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர் எப்படி விரும்புகிறார்? நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன விரும்புவோம்? நம்ம பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து நன்மையை செய்து ஏதாவது குறைவுகள் இருந்தால் கூட அதை நிறைவாக்குகிறதற்கு எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம் இல்லையா நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில. அதே போலதான் நம்முடைய பரம தகப்பன் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் கவனமுள்ளவராகவும் இருக்கிறார், விருப்பம் உள்ளவராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நன்மையும் குறைவுபடாமல் அவர் நமக்கு தரணும்னா நாம் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரை தேட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவரை தேடுகிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கிறது. நம்ம எப்படி பழகிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது தேவை வந்தால் ஆண்டவரை தேடுறது, பிரச்சனை வந்தால் தேடுறது, ரொம்ப மீள முடியாத காரியங்கள்ல ஆண்டவரை தேடுறது, இப்படியெல்லாம் தேடும்போது அவர் பதில் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்படியெல்லாம் தேடும்போதும் கர்த்தர் நமக்கு பதில் கொடுப்பார், நம்முடைய தேவைகளை சந்திப்பார், வியாதிகளை குணமாக்குவார். ஆனால் இப்படிப்பட்ட இயேசுவையே நாம் தேடிக்கொண்டிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய விருப்பம். ஆமென். ஆஹ் நாம் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாருன்னா, அவரை நேசிச்சு முழு இருதயத்தோடும் நம்மளால முழு பலத்தோடும் அடுத்தது நம்முடைய முழு ஆத்துமாவோடு அவரை நேசித்து தேட வேண்டும் என்று தேவன் நம்மிடத்துல ஆஹ் அவருக்கான நம்முடைய அன்பை தேடுகிறார். ஆமென். இதுதான் சொல்லணும். அவருக்கான ஆஹ் அந்த அன்பை வந்து நம்மிடத்துல அவர் தேடுகிறார். அந்த அன்போடு நீங்க அவரை தேடும்போது உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாமல் அவர் காத்துக்கொள்வார். ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். ஆண்டவருக்குள்ள, கிறிஸ்துவுக்குள்ள குறைவுபடாத நன்மைகள், குறைவுபடாத நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ முடியும். எப்ப வாழ முடியும்னா, அவரை நீங்க அதிகமா நேசிக்க நேசிக்க உங்களுக்கு எதெல்லாம் தேவை, எந்த நன்மெல்லாம் தேவைன்றத நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே அவர் பார்த்து பார்த்து எல்லாவற்றையும் சந்தித்து உங்களையே ஆச்சரியப்படுத்தும்படியாக, அதிசயப்படுத்தும்படியான பாதைகளில் உங்களை நடத்தி கொண்டு போவார். இதுக்கெல்லாம் அவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? ஒரு தேவை வந்தோடனே, பிரச்சனை வந்தோடனே அவரை தேடாமல் முழு இருதயத்தோடு அவரை நேசித்து தேடணும்னு விரும்புகிறார். உங்களுடைய நேசத்தை அவர் எதிர்பார்க்கிறார். அவ்வளோதான். நீங்கள் அவரை நேசிக்கணும் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்கிறார். அந்த நேசத்தோடு நீங்கள் கர்த்தரை தேடிக்கொண்டே இருப்பீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அவருடைய நன்மைகள் ஒன்றும் குறைவுபடாது. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தையில நீங்கள் பேசினதின்படி தகப்பனே, உம்மை முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் உம்மை நாங்கள் தேட, உம்மை நேசிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில உம்முடைய நன்மைகள் ஒன்றும் குறைவுபடாமல் நாங்கள் வாழ, ஜெயிக்க, பிறருக்கு சாட்சியாக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக, கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.